Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு வந்து நான் லஞ்சுக்காக ரெண்டு சிம்பிளான தொடுகறி செய்ய போகிறேன். அது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா காண துவையலும் சுட்ட கத்திரிக்காய் பெசையலும். இந்த காண துவையல் எப்படி பண்ணணும்னா, ஆக்சுவலாக காணத்தை வறுத்து நான் ஏற்கனவே பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நான் எந்த ஒரு சிறு பருப்பு பச்சை பயிராக இருக்கட்டும், அது மாதிரி தட்டை பயிராக இருக்கட்டும், அப்புறம் வந்து காணமாக இருக்கட்டும், நான் அதை வறுத்து உடனே என்ன செய்வேன்னு சொன்னால் கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கிடுவேன், நம்ம அவசரத்துக்கு தேவைப்படுங்கிறதுக்காக. இன்றைக்கி நான் அதனால் வந்து அந்த பாருங்கள், இதுதான் வந்து இந்த காணத்தை வறுத்து இதை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் துவையல் பண்ண போகிறேன். இதை எப்படி துவையல் பண்ணணும்னா, நான் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காண பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் துருனது எடுத்து வச்சுருக்கேன். 3 வத்தலை வந்து நான் பாருங்கள் நல்லா சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் அது மணமாக இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா உப்பு, புளி, கருவேப்பிலை, அப்புறம் 5-6 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக செய்கிறதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், இந்த 2 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காவை சுட்டு பிசையலாம், பிசைஞ்சு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து இன்றைக்கி நான் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 2 கத்திரிக்காய், அதுக்காக 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக ஒரு 4-5 வெங்காயத்தை நான் பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், காண துவையல் ரெடி ஆயிடுச்சு. இனி இந்த கத்திரிக்காவை எப்படி சுட்டு பிசையலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை சுட்டு எடுத்துக்கலாம். அதன் பிறகு கத்திரிக்காய் சுட்ட பிறகு நம்ம வந்து தக்காளி, அப்புறம் மிளகாய் இதெல்லாம் சுட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கத்துக்கு இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்படி சுற்றி சுற்றி வச்சு இதை வந்து என்ன செய்யணும்னா ஃபுல்லாக நம்ம சுட்டி எடுத்துக்கிடணும். கத்திரிக்காய் தோல் நல்லா கருகிட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். இனி இதில் வந்து நம்ம தக்காளியை சுட்டு எடுப்போம். தக்காளி வந்து இது வந்து புளிப்பு இல்லை, அதனால் இந்த தக்காளி நான் 3 தக்காளி வச்சுருக்கேன். சப்போஸ் அந்த தக்காளி புளிப்பு தக்காளி இருந்தால் நமக்கு 2 தக்காளி போதுமானது. அதோடு பார்த்திங்கன்னா மிளகாய் 3 மிளகாய் எடுத்திருக்கேன். அதே நம்ம இதில் சுட்டு எடுத்துக்கலாம். தக்காளி மிளகாய் எல்லாமே இந்த தீயில் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மிளகாய் வெந்துருச்சு, அது மாதிரி தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தக்காளி அப்புறம் வந்து கத்திரிக்காய் இதுக்குள்ளே தோலெல்லாம் ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
கத்திரிக்காய் ஆறிடுச்சு. இனி நம்ம வந்து இதனோட தொலியை வந்து என்ன செய்யலாம், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த தொலியை எப்படி நம்ம நீக்கிடலாம். நீ அல்லது கருப்பாக தெரியும், அதனால் அந்த தொலியை நம்ம நீக்கி எடுத்துடலாம். சுட்ட கத்திரிக்காய் அப்புறம் தக்காளி மிளகாய் இதிலெல்லாம் வந்து நம்ம அந்த மேலாட்டி இருந்த கரைஞ்ச தோலை நீக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, இது பாருங்கள் பொடி வெங்காயம், இது வந்து ரொம்பவும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதோட நமக்கு வந்து தேவையான அளவு உப்பு. உப்பு ரொம்பவுமே சேர்க்கக்கூடாது. உப்பு ஓரளவு நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோக்கு சேர்த்து இந்த மத்தால் நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் இப்படி நல்லா மவுச்சு நல்லா கடைஞ்சி எடுப்போம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம நல்லா மவுச்சு நல்லா இப்படி ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வெயில் காலங்களில் இந்த மோர் கஞ்சி இதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு நம்ம எப்படி கத்திரிக்காய் மிளகாய் தக்காளி, சப்போஸ் தக்காளி இல்லைன்னு வைங்க, அதில் நம்ம வந்து புளி சேர்த்துக்கலாம், உப்பும் சேர்த்து நம்ம இதை மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து குயிக்காகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். காணத்துவையலும் சுட்ட கத்திரிக்காய் மசியலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அவசரத்துக்கு வீடுகளில் காய் வெட்டி சமைக்கிறதுக்கு டைம் ஆகும்னு நினச்சா இப்படி செய்யும்போது வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி இப்போ ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து மோர் கஞ்சி அப்புறம் பழைய கஞ்சி இதோட வச்சு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். நம்ம இப்போ காய் எங்கே அவசரமாக வெளியே போயிட்டு வருவோம், வந்து பார்த்தா நமக்கு வந்து லஞ்சுக்கே ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ண முடியாது காய்களை வெட்டி. அந்த நேரங்களில் இது அவசரமாக நம்ம செய்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் மக்கள் வந்து இப்படி தான் செய்வாங்க. தீயை வச்சு அதில் உடனே சுட்டு 2 கத்திரிக்காய் 2 தக்காளி 2 பச்சை மிளகாய் போட்டு சுட்டு உடனே கையினால் பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியும் கூட. இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.